அது பிப்ரவரி 2, 2019, ஜல்கான் டிஸ்ட்ரிக்ட், மகாராஷ்டிரா. 12 வயசான மங்கேஷ் மற்றும் அவனுடைய தங்கச்சி ரெண்டு பேருமே எப்பவும் போல அன்னைக்கு ஸ்கூலுக்கு கிளம்பி போறாங்க. அன்னைக்கு சனிக்கிழமை அப்படிங்கறதால மதியம் 2 மணிக்கே ஸ்கூல் முடிஞ்சிரும். ஆனா மங்கேஷுடைய கிளாஸுக்கு வர வேண்டிய ஒரு டீச்சர் அன்னைக்கு லீவ் எடுத்த காரணத்தால அந்த கிளாஸ் பசங்களை மட்டும் 2 மணிக்கு முன்னாடியே வீட்டுக்கு போக சொல்லிடுறாங்க. 12 வயசான மங்கேஷ்க்கு இது ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, அடுத்த நாள் சண்டே அப்படிங்கறதால நாளைக்கும் நம்மளுக்கு லீவ் அப்படின்னு வழக்கமா எல்லா குழந்தைகளும் எப்படி குஷியா இருக்குமோ அதே மாதிரி வீட்டுக்கு போற வழி முழுக்கவே துள்ளி குதிச்சுட்டு ஹாப்பியா நடந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி அவனுடைய வீட்டுக்கு பக்கத்துல போகும்பொழுது அங்க விளையாடிட்டு இருந்த அவனுடைய ஃப்ரெண்ட்ஸை பார்த்த மங்கேஷ், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நானும் விளையாட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததும் சாப்பிடணும் அப்படிங்கிறது அவங்க வீட்டுடைய எழுதப்படாத ஒரு விதி. ஸோ அதே மாதிரி ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு போன உடனே வீட்ல இருந்து மங்கேஷுடைய அம்மா அவனை சாப்பிட சொல்றாங்க. ஆனா மங்கேஷ்க்கு அர்ஜென்டா பாத்ரூம் வந்ததால நான் பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற காட்டுப்பகுதிக்கு ஓடி இருக்கான். இப்ப கொஞ்ச நேரத்திலேயே மங்கேஷுடைய தங்கச்சி ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வரா. ஆனா ரொம்ப நேரம் ஆகியும் பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போன மங்கேஷ் மட்டும் இன்னும் காணோம். சாப்பிடாம எங்கேயாவது விளையாட போயிட்டானா அப்படின்னு மங்கேஷுடைய அம்மா ரொம்பவே கோவத்தோட அங்க விளையாடிட்டு இருக்கிற பசங்க கிட்ட வந்து, மங்கேஷ் இங்க வந்தானா, அவங்களும் இங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கு ஓடி வந்தான், ஆனா வரலையே அப்படின்னு சொல்றாங்க. டைம் இப்ப மாலை 4 மணி ஆகுது, 5 மணி ஆகுது, 6 மணி ஆகுது. பட் ஸ்டில் மங்கேஷ் வீட்டுக்கு வரல. எதுவுமே சாப்பிடாம பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவன் எங்க போனானோ, பசி மயக்கத்துல எங்கேயாவது மயங்கி விழுந்திருப்பானோ அப்படின்னு மங்கேஷுடைய அம்மா பதற ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்த தன்னுடைய கணவரான டுக்ரு கிட்ட நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லி இப்ப அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தன்னுடைய மகனை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கிராமத்துல மங்கேஷ் வந்து வழக்கமா போய் விளையாடக்கூடிய எல்லா இடத்துலயும் தேடி இருக்கிறாங்க. இவங்க இப்படி தேடுறத பார்த்து பார்த்துட்டு அந்த மொத்த கிராமமும் சர்ச் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஒரு இடம் விடாம அந்த வில்லேஜ் உடைய மூலை முடுக்கு எல்லாமே தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அதிகாலை 3 மணி வரைக்கும் தேடியுமே மங்கேஷ் கிடைக்கவே இல்லை. ஸ்கூல்ல இருந்து அவ்வளோ ஜாலியா வந்துட்டு பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு காட்டுக்கு போன அந்த 12 வயசு பையனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தேட ஆரம்பிச்சவங்களுக்கு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் வெயிட் பண்ணிட்டே இருந்துச்சு. அப்படி மங்கேஷுக்கு அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறது தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
ஜோப்டா பகுதியில் இருக்கிற ஒரு சின்ன வில்லேஜ் தான் சாருடி. இந்த கிராமத்துல டக்ரு பட்டேல் அப்படிங்கிற ஒருத்தர் அவருடைய மனைவி மற்றும் 2 குழந்தைகளோட ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராரு. சின்ன சின்ன கூலி வேலைகளை செஞ்சு குறைஞ்ச அளவு பணம் சம்பாதிச்சுட்டு இருந்தாலும் குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கறதுல டக்ரு ரொம்பவே உறுதியா இருந்திருக்காரு. இதனால அவருடைய மகன் மங்கேஷ் பட்டேல் மற்றும் இரண்டாவது மகளை கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வச்சுட்டு இருந்திருக்காரு. அவருடைய மனைவியான கீதாபாய் பட்டேல் வீட்டு வேலைகளையும் குழந்தைகளையும் கவனிச்சுட்டு இருந்திருக்காங்க. சோ டக்ரு உடைய குடும்பம் கட்டுக்கோப்பான ஒரு ஐடியல் ஃபேமிலி அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்கும் பொழுதுதான் பிப்ரவரி 2, 2019 வழக்கம் போல காலையில 2 பசங்களும் ரெடியாகி ஸ்கூலுக்கு கிளம்ப அவங்க அப்பாவும் ஒரு கட்டிட வேலைக்கு கிளம்பி இருக்கிறாரு. அதுக்கு அப்புறமா தான் நான் இன்ட்ரோல சொன்ன விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அன்னைக்கு இரவு முழுவதும் அந்த வில்லேஜ் முழுக்கவே தேடி பார்த்த பேரண்ட்ஸ் பிப்ரவரி 3, 2019, அதாவது மங்கேஷ் காணாம போனதுக்கு மறுநாள் தன்னுடைய 12 வயது பையனை காணோம் அப்படின்னு கை கால்கள் நடுங்க பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுக்கறாங்க. அப்ப போலீஸ் கேட்ட கேள்விகளுக்கு வாயுளர பதில் சொல்லி கண்கள் கலங்கி நின்னுகிட்டே இருக்காங்க. போலீஸ் முதல் படியா மங்கேஷுடைய அம்மா கிட்ட கடைசியா உங்க பையனை எப்ப பாத்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்களும் அன்னைக்கு மதியம் அவன் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தப்ப நான் சாப்பிட சொன்னேன், ஆனா அவனும் அர்ஜென்டா பாத்ரூம் வருது, நான் போயிட்டு வந்து சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல இருந்து வேகமா காட்டுக்கு ஓடுனான் அப்படின்னும் அப்படி போனவன் தான் அதுக்கப்புறமா வீட்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இப்ப போலீஸ் அதே கேள்விகளை மங்கேஷுடைய அப்பா டக்கர்கிட்டையும் கேக்குறாங்க. அவர் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி தான் நான் கடைசியா மங்கேஷ பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை பர்சனல் வெஞ்சன்ஷால கூட யாராவது பையனை கடத்தி வச்சிருக்கலாம் அப்படின்னு யோசிச்ச போலீஸ் மங்கேஷுடைய பேரண்ட்ஸ் கிட்ட உங்களுக்கு யாரு கூடயாவது பகை இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. பட் அவங்களுக்கு அப்படி எந்த ஒரு எதிரியுமே இல்லை அப்படின்னு சொன்னதால அதுக்கு அடுத்தபடியா மங்கேஷ் திட்டுனீங்களா இல்ல அடிச்சீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. Because maybe அந்த கோவத்துல கூட அவனே வீட்டை விட்டு எங்கேயாவது போயிருக்கலாம் அப்படின்னு கெஸ் பண்ணி கேக்குறாங்க. ஆனா அப்படி எதுவுமே நடக்கல அப்படிங்கிறது தெரிய வருது. அதுக்கப்புறமா மங்கேஷ் படிக்கிற ஸ்கூலுக்கு போய் மங்கேஷுடைய டீச்சர்ஸ் கிட்ட விசாரிக்கிறாங்க. அவங்களும் மங்கேஷ் ரொம்பவே அமைதியான பையன் அப்படின்னும் கரெக்ட் டைம்க்கு ஸ்கூலுக்கு வந்துருவான், அதே மாதிரி ஸ்கூல் முடிஞ்சதுமே வீட்டுக்கு கிளம்பிடுவான் அப்படின்னு அவனை பத்தி நல்ல விதமா சொல்லியிருக்கிறாங்க. இப்ப மங்கேஷ் காணாம போய் முழுசா ஒரு நாளான நிலைமையில போலீஸ் அந்த கிராமம் முழுக்கவே தேட ஆரம்பிக்கிறாங்க. மங்கேஷுடைய ஃப்ரெண்ட்ஸ், நைபர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையுமே இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. பட் அதுல அவங்களுக்கு எந்த ஒரு க்ளூவுமே கிடைக்கல.
மங்கேஷ் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஃபுட்டேஜ் கிடைக்குமா அப்படின்னு தேட ஆரம்பிச்சவங்களுக்கு வெறும் ஏமாற்றம் மட்டும்தான் கிடைச்சது. ஏன்னா அது ஒரு வில்லேஜ் அப்படிங்கறதால வீடுகள், கடைகள் அப்படின்னு எங்கேயுமே சிசிடிவி இல்லை. இதனால இந்த கேஸ்ல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாம ஆரம்பிச்ச இடத்துலயே தான் இருந்திருக்கு. அடுத்தபடியா மங்கேஷ் பணத்துக்காக கடத்தப்பட்டிருப்பானா அப்படின்னு திங்க் பண்ண போலீஸ் பணத்துக்காக கடத்துறவங்க எதுக்காக ஒரு ஏழை பையனை கடத்துவாங்க அப்படின்னு அந்த சந்தேகமும் இல்லாம போயிருது. இப்ப இதே நேரத்துல மங்கேஷ் காணாம போய் 3 நாட்கள் ஆயிருது. இந்த கேஸுடைய சீரியஸ்னஸ புரிஞ்சுகிட்ட எஸ்பி 50 பேர் கொண்ட போலீஸ் டீமை ஃபார்ம் பண்ணி அந்த கிராமம் மற்றும் அதை சுத்தி இருக்கிற காட்டு பகுதி முழுக்க சல்லடை போட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவ்வளோ பேர் தேடியுமே எந்த ஒரு லீடுமே கிடைக்கவே இல்லை. இப்ப அதுக்கு மறுநாள், அதாவது பிப்ரவரி 5ஆம் தேதி அந்த கிராமத்திலிருந்து சில பேர் ரொம்பவே பதட்டத்தோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி வராங்க. அப்படி வந்தவங்க சொன்ன விஷயத்தை கேட்டு மிரண்டு போன போலீஸ் உடனடியாக அவங்க கூட கிளம்பி போயிருக்காங்க. அப்படி அவங்க போன இடம் அந்த கிராமத்துடைய காட்டுப்பகுதி. அண்ட் அங்க அவங்க பார்த்தது ஒரு சின்ன பையனுடைய தனியா வெட்டி எடுக்கப்பட்ட கால் பகுதி. இந்த விஷயம் மங்கேஷ் உடைய பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டு அங்க வந்த மங்கேஷ் உடைய அம்மா அந்த கால் பகுதியை பார்த்த உடனே கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இது என்னுடைய மகனுடைய கால் தான் அப்படின்னு சொன்னவங்க அந்த இடத்துலயே மயக்கம் போட்டு விழுகிறாங்க. இப்ப உடனடியா கிரைம் சீனுக்கு வந்த ஃபாரன்சிக் டீம் அங்க வேற ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமா அப்படின்னு தேடி பாக்குறாங்க. பட் அவங்க எதிர்பார்த்த மாதிரி வேற எந்த ஒரு எவிடன்ஸ் அங்க கிடைக்கல. இப்போ கிடைச்ச அந்த கால் பகுதி மங்கேஷ் உடையதுதானா அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்றதுக்காக ஃபாரன்சிக் லேபுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் பண்றதுக்காக அனுப்பி வைக்கப்படுது. இப்போ கால் பகுதி மட்டும் கண்டுபிடிக்கப்பட்ட நிலைமையில உடலுடைய மற்ற பாகங்களும் பக்கத்துல தான் எங்கேயாவது இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ண போலீஸ் அதை கண்டுபிடிக்கிறதுக்காக மோப்ப நாய்களை அங்க வர வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அந்த காட்டு பகுதி முழுக்கவே சுத்தி வந்த அந்த நாய்கள் கடைசியில மங்கேஷுடைய வீட்டு பக்கத்துல வந்து நிக்குது. இப்போ அந்த காட்டு பகுதியில சில வைல்டு அனிமல்ஸ் இருக்கிறத உறுதி செஞ்சுக்கிட்ட போலீஸ் பாத்ரூம் போறதுக்காக வந்த மங்கேஷை ஏதாவது அனிமல் அட்டாக் பண்ணியிருக்கும், இது ஏதோ மிருகத்தோடைய வேலையா தான் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்றாங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே பதில் தர விதமா பாரன்சிக் உடைய ரிப்போர்ட் கிடைக்குது. ஃபாரன்சிக் உடைய அந்த ரிப்போர்ட்ல கிடைச்ச அந்த கால் பகுதி வலது கால் அப்படின்னும் அப்ராக்சிமேட்டா 12லிருந்து 13 வயது ஆண் குழந்தையுடைய காலாதான் அது இருக்கணும் அப்படின்னும் அதோட கோடாரி மாதிரியான கூர்மையான ஆயுதத்தை யூஸ் பண்ணி தான் அந்த கால் வெட்டப்பட்டிருக்கு அப்படின்னும், அப்படி அந்த கால் வெட்டப்படும் பொழுது மங்கேஷ் ஆல்ரெடி இறந்து போயிருக்கான், அதாவது இறந்து போன உடம்புல இருந்து தான் காலை வெட்டி எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ரொம்பவே ஷாக்கிங்கான விஷயங்கள் அந்த ரிப்போர்ட்ல இருந்துச்சு. எல்லாத்தையும் விட ரொம்பவே முக்கியமா அந்த காலுடைய டிஎன்ஏ ரிப்போர்ட் அது மங்கேஷுடைய கால் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இப்போ மிஸ்ஸிங் கேஸ் அல்லது கடத்தல் வழக்கு அப்படின்னு ஆரம்பிச்ச இந்த கேஸ் அது ரெண்டுமே இல்லாம ஒரு கொலை வழக்கா மாறுது.
காட்டுல ஒரு சின்ன பையனுடைய கால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த நியூஸ் ஆனது டிவி நியூஸ் பேப்பர் அப்படின்னு காட்டு தீ மாதிரி பரவ ஆரம்பிக்குது. அது கூடவே இதுக்கு காரணம் யாரு அப்படிங்கிற இன்னொரு விஷயமும் சேர்ந்து பரவுது. மங்கேஷுடைய கால் பகுதி கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு முந்தின நாள், அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி அமாவாசையா இருந்திருக்கு. அது பிளாக் மேஜிக் செய்யறவங்க பூஜைகள் செய்யறதுக்கு உகந்த நாள். அதாவது பில்லி சூனியம் செய்யக்கூடியவங்க இந்த மாதிரியான நாட்கள்ல தான் கடவுளுக்கு நரபலி கொடுப்பாங்க அப்படின்னும், மங்கேஷ் அந்த மாதிரி யாரோ பிளாக் மேஜிக் செய்யற ஒருத்தரால தான் கடத்தப்பட்டு நரபலி கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னும் செய்திகள் வெளியாக ஆரம்பிக்குது. இதை கேட்ட அந்த கிராம மக்கள் பீதி அடைய ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய குழந்தைகளை தனியா வெளியே அனுப்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சில பேர் பசங்களை ஸ்கூலுக்கு கூட அனுப்பாம இருந்திருக்கிறாங்க. அதே நேரத்துல போலீஸாலையும் இந்த நியூஸ் அலட்சியமா விட முடியல. சோ அந்த ஏரியால பிளாக் மேஜிக் பண்ணக்கூடிய எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணி தனித்தனியா எல்லாத்துக்கிட்டையுமே விசாரிக்கிறாங்க. பட் இதுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. இப்படியே நாட்கள் நகருது. இப்போ பிப்ரவரி 15ஆம் தேதி, அதாவது மங்கேஷ் காணாம போய் 13 நாட்கள் கழிச்சு மறுபடியும் இன்னொரு ஷாக்கிங்கான நியூஸ் வருது. அதை கேட்டதுமே அந்த காட்டு பகுதிக்கு போன போலீஸ் அங்க ஒரு புதருக்கு பக்கத்துல அவங்க பார்த்த அந்த காட்சி அவங்கள விழிப்பிதுங்க வச்சது. அங்க திரண்டு வந்த மொத்த கிராம மக்களும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னுட்டு இருந்தாங்க. அவங்களோட அங்க வந்திருந்த மங்கேஷுடைய அம்மா கீதா, இது மங்கேஷ் தான், இது என்னுடைய மகன் மங்கேஷ் தான் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அங்கேயே மயங்கி விழுகிறாங்க. ஏன்னா அங்க அவங்க பார்த்தது தலையில்லாத ஒரு உடல். அது மட்டும் இல்ல, அந்த உடல்ல இருந்து ஒரு கை மட்டும் தனியா வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு. அப்படி வெட்டி எடுக்கப்பட்ட கையும் அந்த உடலுக்கு பக்கத்திலே தான் கிடந்திருக்கு. அதிலிருந்து ஒரு 2 அடி தூரத்துல ரொம்பவே கொடூரமா அடிச்சு 2 துண்டா உடைத்து நொறுக்கப்பட்ட மனித தலையுடைய ஒரு பகுதி மட்டும் கிடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த உடல்ல ஒரு துணி சுற்றப்பட்டிருக்கு. அந்த துணி மங்கேஷுடைய யூனிஃபார்ம் அப்படின்னும், அவன் காணாம போன அன்னைக்கு அந்த யூனிஃபார்ம் தான் போட்டிருந்தான் அப்படின்னும் மங்கேஷுடைய அப்பா அங்கேயே அழுக ஆரம்பிக்கிறாரு. இப்ப அந்த தலையுடைய இன்னொரு பார்ட் இங்க எங்கேயாவது தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்ச போலீஸ் மறுபடியும் மோப்ப நாயை வர வச்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எவ்வளவு தேடியுமே அந்த இன்னொரு பார்ட் கிடைக்கவே இல்லை. இந்த முறையும் காடு ஃபுல்லா சுத்துன அந்த நாய் மங்கேஷுடைய வீட்டுக்கிட்ட வந்து அந்த வீட்டை 2-3 முறை சுத்திட்டு சர்ச் பண்றதை அப்படியே ஸ்டாப் பண்ணிருக்கு. இப்போ கிடைச்ச அந்த உடல் பாகங்கள் அட்டாப்சிக்கு அனுப்பப்படுது. அட்டாப்சி ரிப்போர்ட்ல வெட்டப்பட்ட கை மற்றும் தலைபாகங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி மங்கேஷ் இறந்ததுக்கு அப்புறமா தான் தனியா வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும், அதே போல ரொம்பவே ஷார்ப்பான கோடாரி மாதிரியான ஆப்ஜெக்டை வச்சுதான் வெட்டி இருக்கணும் அப்படின்னு ரிப்போர்ட் வருது. போலீஸ்க்கு சாட்சி ஆதாரங்கள் அப்படின்னு எதுவுமே கிடைக்கல அப்படின்னாலும் அவங்க கிட்ட ஒரே ஒரு தியரி மட்டும் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, கில்லர் கொலைகாரன் இறந்து போனது மங்கேஷ் தான் அப்படின்னு போலீஸ்க்கு தெரியப்படுத்த நினைச்சிருக்கான். அதனாலதான் அவன் மங்கேஷ் காணாம போன அன்னைக்கு அவன் போட்டிருந்த அதே ட்ரெஸ்ஸோட அந்த இறந்த உடலை காட்டுல டிஸ்போஸ் பண்ணிருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவ்வளவு எஃபர்ட்ஸ் போட்டுமே இந்த கேஸ்ல கேள்விகளை தவிர வேற எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்கவே இல்லை. இது ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு பெரிய சவாலா அமையுது. ஏன்னா ஆரம்பத்துல ஒரு சின்ன கிராமத்தை சர்ச் பண்றதுக்கு 50 போலீஸை அனுப்பி வச்சதே ரொம்பவே அதிகம் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. இப்ப பல ஆங்கிள் பல நாட்களா விசாரிச்சும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிறது அவங்கள தலைய பிச்சுக்க வைக்குது. அப்பதான் இந்த கேஸ்ல ஏதோ ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நம்ம மிஸ் பண்றோம், அது என்ன அப்படின்னு அவங்கள யோசிக்க வைக்குது. இதுக்காகவே அந்த டீம்ல இருக்கிற எல்லாருமே ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி இதை பத்தி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க ஒப்பீனியனை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் அவங்களுக்கு ஒரு வியர்டான விஷயம் ஸ்ட்ரைக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் மோப்பனாய் தேடும் பொழுதும் ஃபாரஸ்ட் ஏரியா முழுக்க சுத்திட்டு கடைசியா மங்கேஷுடைய வீட்டுக்கிட்ட தான் வந்து நின்னு இருக்கு. அந்த நேரத்துல அது விக்டிமுடைய வீடு அப்படிங்கறதால நம்மளும் அதை கண்டுக்கல. அந்த கிராமத்துல ஒவ்வொரு வீட்டையும் சர்ச் பண்ணப்ப கூட மங்கேஷுடைய வீடு மட்டும்தான் சர்ச் பண்ணப்படாம இருந்திருக்கு அப்படின்னு யோசிச்ச போலீஸுடைய மொத்த கவனமும் இப்ப மங்கேஷுடைய ஃபேமிலி மேல திரும்ப ஆரம்பிக்குது. எப்படியாவது இந்த கேஸை சால்வ் பண்ணி ஆகணும் அப்படின்னு நினைச்ச போலீஸ் இப்ப ஒரு புது பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேஸை பத்தி வேலிட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறவங்களுக்கு கேஷ் ரிவார்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு அந்த கிராம மக்கள் கிட்ட அனௌன்ஸ் பண்றாங்க. இதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் மங்கேஷ் வீட்டுக்கு 2 வீடு தள்ளி இருக்கிற ஒரு நபர் ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, ஒரு 5-6 மாசமா யாரோ ஒரு நபர் மங்கேஷுடைய வீட்டுக்கு டெய்லியும் வந்துட்டு போறதா சொல்லியிருக்காரு. குறிப்பா அந்த ஆளு மங்கேஷுடைய அப்பா வேலைக்கு போனதுக்கு அப்புறமா தான் வருவான் அப்படின்னும் அவன் வர்ற நேரத்துல பசங்க கூட வீட்டுல இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட போலீஸ் அந்த இன்ஃபார்மரோட உதவியோட அவனை கண்டுபிடிச்சு கஸ்டடியில எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்கிறாங்க. ஆனா அப்படி விசாரிச்சதுல அவனுடைய பெயர் சதான் பட்டேல் அப்படின்னும் டக்ரு தான் அவனுடைய தாய் மாமா, கீதா தான் அவனுடைய அத்தை அப்படின்னும் தெரிய வந்திருக்கு. விசாரணை ஆரம்பிச்ச போலீஸ் மங்கேஷ் நீதான் கொலை பண்ண அப்படிங்கிறதுக்கு எங்க கிட்ட எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு போட்டு வாங்க ட்ரை பண்ண சொல்றாங்க. இப்படி போலீஸ் மிரட்டுனதுல பயந்து போனவன், எனக்கும் கீதாக்கும் தொடர்பு இருக்கிறது உண்மைதான், ஆனா அந்த கொலைக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. பிப்ரவரி 2ஆம் தேதி அந்த நேரத்துல நான் அவங்க வீட்டுக்கு போகவே இல்லை. அன்னைக்கு அங்க போனது ராஜேந்திர பட்டேல் தான் அப்படின்னு சொல்லியிருக்கான். ராஜேந்திர பட்டேல் யாரு அப்படின்னு போலீஸ் கேட்கறதுக்கு முன்னாடியே அவன்தான் மங்கேஷ் கொலை பண்ணான் அப்படின்னும் அவன் கொலை பண்ணதுக்கு அப்புறமா தான் எனக்கு கால் பண்ணி நடந்ததை சொன்னான் அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு ஷாக் கொடுத்திருக்கான். உடனடியா ராஜேந்திர பட்டேல் அரெஸ்ட் பண்ண போலீஸ் அவங்களுடைய ஸ்டைல்ல விசாரிச்சதில்ல அன்னைக்கு நடந்த விஷயங்களை ஒன்னும் விடாம கன்ஃபஸ் பண்ணிருக்கான். அப்படி போலீஸ் மட்டும் இல்ல, அந்த ஊர் மக்கள் எல்லாரையுமே அதிர்ச்சி அடைய வச்ச அவனுடைய கன்பசன் இதுதான். கீதாக்கும் சதானுக்கும் 6 மாதங்களா பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு. இதனால வீட்டுல யாரும் இல்லாத நேரத்துல அடிக்கடி அவங்க வீட்டுக்கு வந்துட்டும் போயிட்டும் இருந்திருக்கான். கீதாவும் அவனுடைய ஹஸ்பண்டுக்கு தெரியாம இவன் கூட இல்லீகல் கான்டாக்ட்ல இருந்திருக்காங்க. சதான் ஒரு முறை இந்த விஷயத்தை அவனுடைய ஃப்ரெண்ட் ராஜேந்திர கிட்ட சொல்ல அவன் கீதாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். இது சதான் மூலமா கீதாக்கு தெரிய வர அவங்களுமே இதுக்கு ஓகே சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இவங்க 3 பேருமே கிட்டத்தட்ட 4 மாதங்களா இந்த மாதிரி ஒரு தப்பான கனெக்ஷன்ல இருந்திருக்கிறாங்க. இப்படித்தான் பிப்ரவரி 2ஆம் தேதியும் கீதாவுடைய கணவர் வேலைக்கு போனதால ஸ்கூலுக்கு போன பசங்க 2 மணிக்கு தான் வருவாங்க அப்படிங்கிறதையும் நல்லா தெரிஞ்சு வச்சிருந்த ராஜேந்தர் மங்கேஷுடைய வீட்டுக்கு வந்திருக்கான். அவங்க 2 பேருமே வழக்கம் போல ஒன்னா இருந்திருக்கிறாங்க. அன்னைக்குன்னு பார்த்து 2 மணிக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்த மங்கேஷ் அவங்க ஒன்னா இருக்கிறத பார்க்கிறான். அதே நேரத்துல மங்கேஷ் பார்த்த ராஜேந்திரன் மங்கேஷ் கண்டிப்பா இதை வெளியே சொல்லிருவான் அப்படின்னு பயப்பட ஆரம்பிக்கிறான். அப்படிங்கிறதுக்காக அவனுடைய எண்ணம் கொடூரமா மாற ஆரம்பிக்குது. அந்த சின்ன பையனை கொன்னுறலாம் அப்படின்னு நினைச்சிருக்கான். அதே நேரத்துல அங்க பக்கத்துல இருந்த ஒரு மரக்கட்டை அவனுடைய கண்ணுல பட்டிருக்கு. அதுக்கு மேல எதுவுமே யோசிக்காம அதை எடுத்து அவங்க அம்மா கண்ணு முன்னாடியே மங்கேஷுடைய தலையிலேயே ஓங்கி அடிச்சிருக்கான். இதனால மங்கேஷ் அந்த இடத்துலயே சுருண்டு விழுந்திருக்கான். இப்படி பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அவன் அடிச்சு மகன் பேச்சு மூச்சு இல்லாம விழுந்து கிடக்கிறத பார்த்து கீதாவோ அப்படியே உறைஞ்சு போய் நின்னு இருக்கிறாங்க. மங்கேஷை தட்டி எழுப்பி பாக்குறாங்க. ஆனா எந்த ஒரு அசைவுமே இல்லாம அவனுடைய தலையிலிருந்து ரத்தம் வடியறத பாக்குறாங்க. மகன் இறந்து போயிட்டான் அப்படிங்கிறது தெரிஞ்சு பதறி போய் அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு கில்ட்டியுமே இல்லாத ராஜேந்திரோ கீதாவை போலீஸ் பேரை சொல்லி பயமுறுத்த ஆரம்பிக்கிறான். இப்படியே அழுதுட்டே இருந்தா நம்ம போலீஸ் கிட்ட மாட்டிக்குவோம், அப்புறம் கொலை பண்ணது மட்டும் இல்லாம நம்ம விஷயம் எல்லாருக்கும் தெரிய வந்துரும் அப்படின்னு சொல்லி கீதாவை பயமுறுத்தி இருக்கான். இது எல்லாமே யோசிச்சு அவங்களும் அவனோட சேர்ந்து இந்த உடலை இப்ப எப்படி டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கூலுக்கு போயிருக்க அவங்களுடைய மகள் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த இறந்த உடலை மறைச்சு வைக்க நினைச்சவங்க அதை ஒரு சாக்குல போட்டு கட்டி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தரையில இருந்த ரத்த கரையை 2 பேருமே சேர்ந்து கழுவி கிளீன் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப சதானுக்கு கால் பண்ணி நடந்ததை சொல்லி அவனை அங்க வர வச்சிருக்கிறான். அப்படி அவங்க வந்த உடனே 3 பேருமே சேர்ந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த உடல் போலீஸுடைய கைக்கு கிடைச்சா மாட்டிப்போம், சோ இதை பீஸ் பீஸா வெட்டி காட்டுக்குள்ள போட்டுறலாம், அப்படி பண்ணா காட்டுக்குள்ள இருக்கிற மிருகங்கள் அதை சாப்பிட்டுரும் அப்படின்னு பிளான் பண்ணி காட்டுக்குள்ள கொண்டு போய் அதை போட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ராஜேந்தர் மற்றும் சதன் 2 பேரும் ஒரு கோடாரியை யூஸ் பண்ணி மங்கேஷுடைய உடல்ல இருந்து கால்கை அப்படின்னு தனித்தனியா வெட்டி எடுத்திருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கு. ஒருவேளை இந்த உடல் பாகங்களை எந்த ஒரு அனிமலும் சாப்பிடல அப்படின்னா போலீஸ் ஈஸியா நம்மளை நெருங்கிடுவாங்களே அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பார்ட்ஸா டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணவங்க முதல்ல கால் பகுதியை அங்க போட்டு இருக்கிறாங்க. மீதி இருக்கிற உடல் பாகத்தை அந்த சாக்கு பையில போட்டு அந்த காட்டுக்குள்ளேயே இன்னொரு இடத்துல குழி தோண்டி புதைச்சு வச்சிருக்கிறாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே அந்த கால் அனிமல்ஸ் கண்ணுல படுறதுக்கு முன்னாடி ஒரு விறகு வெட்டியுடைய கண்ணுல பட்டிருக்கு. அதோட போலீஸுடைய விசாரணையில அது மங்கேஷுடையதுதான் அப்படின்னும் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துல போலீஸுடைய சந்தேக பார்வை பிளாக் மேஜிக் பண்றவங்க மேலதான் இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வந்ததும் இதை இப்படியே மெயின்டைன் பண்ணா நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைச்ச அவங்க புதைச்சு வச்ச உடலை தோண்டி எடுத்து தலைய தனியா வெட்டி எடுத்திருக்கிறாங்க. அதை அப்படியே விடாம தலையில அடிச்சு 2 பார்ட்டா உடைச்சிருக்கிறாங்க. சோ அப்பதான் இது பாக்குறதுக்கு நரபலி கொடுக்கப்பட்ட மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி அவனுங்க பண்ணிருக்கிறாங்க. போலீஸும் இந்த கேஸ் க்ளோஸ் பண்ணிருவாங்க அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இவனுங்க நினைச்ச மாதிரி தான் இந்த கேஸும் மூவ் ஆயிட்டு இருந்திருக்கு. ஆனா மோப்ப நாய்களுடைய ஆக்ட் வச்சு சந்தேகப்பட்ட போலீஸ் இந்த கேஸ் கடைசியா சால்வ் பண்ணிருக்கிறாங்க. சோ ராஜேந்திரருடைய கன்பஷன் அடிப்படையா வச்சு கீதாவையும் அரெஸ்ட் பண்றாங்க. 3 பேரும் இப்ப ஜெயில அடைக்கப்பட்டு அவங்களுடைய தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒழுக்கம் இல்லாம வாழ்றது அவங்கள மட்டும் இல்லாம அவங்களை சார்ந்தவங்களையும் பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு நல்ல எக்ஸாம்பிள். அம்மா பண்ண தப்பு ஒரு பாவமும் அறியாத அவங்க மகனை காவு வாங்கிருச்சு. இப்ப அவங்களுமே ஜெயிலுக்கு போனதால அம்மா இல்லாம அவங்க மகளுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியா நிக்குது. நீங்க இந்த கேஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, பாய்.